சட்டவிரோத பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் senthilbalaji திடீர் நெஞ்சுவலி, அதனைத் தொடர்ந்து பைபாஸ் சர்ஜரி, 58 முறை நீதிமன்ற காவல் நீட்டிப்பு, 471 நாட்கள் சிறைவாசம் என திக்கி திணறி ஒரு வழியாக ஜாமீனில் வெளியே வந்தார். வெளியே வந்த கையோடு அவருக்கு முதல்வர் தியாகி பட்டம் கொடுத்து அமைச்சர் பதவியையும் கொடுத்தார். அவர் சிறைக்கு செல்வதற்கு முன்பு கவனித்து வந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறைகளையே அவருக்கு மீண்டும் கொடுத்தார். அவர் கைக்கு மீண்டும் துறை வந்திருக்கும் இந்த சில மாதங்களில்தான் பில்லிங் மெஷின் திட்டம், ஹாலோகிராம் ஸ்டிக்கர், மால்களில் இயங்கி வரும் கடைகளுக்கான வாடகை ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல விஷயங்களில் ஏகப்பட்ட புகார்கள் துறைக்குள் வரிசை கட்டியது. ஆண்டுக்கு 40,000 கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் திரளும் டாஸ்மாக்கில் 2,000 கோடி ரூபாய்க்கு நஷ்ட கணக்கு காட்டப்பட்டிருந்ததுதான் பெரும் சிக்கலை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் பல்வேறு மது ஆலைகளில் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனைகளில் 40,000 கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியது. மது விற்பனையில் 40% கணக்கில் காட்டப்படவில்லை. மேலும் 2 அக்கவுண்டுகள் மெயின்டைன் செய்யப்பட்டிருப்பதற்கான ஆவணங்கள் கிடைத்திருப்பதாகவும் ஊழல் பணம் 40,000 கோடியில் சிறு பகுதி மட்டும் டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு சென்றிருப்பதாகவும் மீதமுள்ள பணம் யாருக்கு சென்றது என்பது குறித்து விசாரணை நடப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. டாஸ்மாக் தலைமையகத்தில் நடந்த சோதனையில் கடந்த 8 ஆண்டுகளில் செய்யப்பட்ட மது கொள்முதல், மது விற்பனை தொடர்பான விவரங்களை ஆய்வு செய்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறையினர். எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து என்னென்ன மது வகைகள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றன, அந்த நிறுவனங்களுக்கு எவ்வளவு எண்ணிக்கையில் ஆயத்தீர்வை வில்லைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன, டாஸ்மாக் பார் டெண்டர்களை யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்கள் என கேள்விகளால் குடைந்தெடுத்திருக்கிறார்கள் அதிகாரிகள். டாஸ்மாக் தலைமையகத்தில் சில ஆவணங்கள் சிக்கவும் அதன் தொடர்ச்சியாக அம்பத்தூரில் உள்ள டாஸ்மாக் குடோனிலும், எழிலகத்தில் உள்ள மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை ஆணையத்திலும், கோவை, செங்கல்பட்டு, புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள மதுபான ஆலைகளிலும் ரெய்டு விரிவுபடுத்தப்பட்டது. மொத்தமாக 25 இடங்களில் அதிரடி ரெய்டு நடைபெற்றது. மது ஆலைகளில் உற்பத்தி செய்யப்படும் மது பாட்டில்களின் எண்ணிக்கையும் டாஸ்மாக் சில்லறை விற்பனை கடைகளில் விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கின்றனவா என்பதைத்தான் அமலாக்கத்துறை ஆய்வு செய்து முறைகேட்டை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. மது பாட்டில்களின் மேல் ஹாலோகிராம் முத்திரை ஒட்டப்படுகிறது. அந்த ஸ்டிக்கர்கள் தனியாரிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு மது உற்பத்தி ஆலைகளுக்கு அனுப்பப்படுகின்றன. கடந்த 3.5 ஆண்டுகளாக ஹாலோகிராம் ஸ்டிக்கர்கள் கொள்முதலுக்கு பொது டெண்டர் விடப்படவே இல்லை. சட்ட விதிகளை மீறி ஒரு தனியார் நிறுவனத்திடம் ஒப்பந்த அடிப்படையில் ஸ்டிக்கர்களை கொள்முதல் செய்கிறது. ஒரு மது ஆலை 1 லட்சம் பாட்டில்களை தயார் செய்கிறது என்றால் அந்த ஆலைக்கு 1,05,000 ஸ்டிக்கர்களை ஆயத்தீர்வை ஆணையம் வழங்குகிறது. அதன்படி மாதம் 27.55 கோடி ஸ்டிக்கர்களுக்கு 1,37,75,000 ஸ்டிக்கர்கள் தோராய கணக்கில் கூடுதலாக ஆலைகளுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த தோராய கணக்கில் வரும் ஸ்டிக்கர்களை பயன்படுத்தும் மது உற்பத்தி ஆலைகள் அவற்றை ஆயத்தீர்வை ஆணையத்திற்கு கணக்கு காட்டுவது இல்லை. இதனால் ஆயத்தீர்வை வரியை கட்டாமலேயே மதுவகைகள் உற்பத்தி செய்யப்பட்டு கள்ளச்சந்தையில் விற்பனையாகின்றன. இதற்கிடையே அமலாக்கத்துறை சோதனையில் தெரியவந்திருக்கும் டாஸ்மாக் ஊழலால் பயனடைந்தவர்கள் யார் யார் என்பதை மக்களுக்கு தெரிவித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும். தமிழக காவல்துறை அதை செய்யும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை. எனவே டாஸ்மாக் ஊழல்கள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. மேலும் சிபிஐ விசாரணைக்குத்தான் டாஸ்மாக் செல்லும் என தகவல்கள் தெரிவிக்கிறது. அவ்வாறு நடந்தால் டெல்லி போல் இங்கும் நடக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. டெல்லியில் மதுபான ஊழலை வெளிக்கொண்டு வந்து ஆம் ஆத்மிக்கு முடிவுரை எழுதியது சிபிஐ தான். அதே நிலையில்தான் தற்போது தமிழகத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.